இந்த வீடியோவில் வரும் ஆண் பெண் திருமண வரன் தகவல் அனைத்தும் இலவச வரன் சிறப்பு சேவை செய்யும் நோக்கம் மட்டுமே, யார் மனதையும் செயலையும் புண்படுத்துவதற்காக அல்ல. நமது சேனலில் தங்களது மணப்பெண் முழு விவரங்கள் உங்களது அனுமதியின்றி வெளியிடப்படாது. எனவே தாங்கள் தங்களது பெண் ஜாதகம், ஃபோட்டோ விவரங்களை தயங்காமல் இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாம். பெயர் வந்து பார்த்திங்கன்னா உமாங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 21 வயசு ஆகுதுங்க. ஜாதி வந்து பார்த்திங்கன்னா இந்து வன்னியருங்க இவங்க. ராசி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. படிப்பு வந்து பார்த்திங்கன்னா பிஏ ஆங்கிலம் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வேலை வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸில் துணி தைக்கிறாங்க இவங்க. திருமண நிலை வந்து பார்த்திங்கன்னா முதல் திருமணம் தாங்க. வரன் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா காலேஜ் முடிச்சிருக்காங்க இவங்க. உங்கள் வசதி வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முகவரி வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் இவங்க இருக்கிறாங்க. சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீவட்டிப்பட்டி என்ற இடத்துல இவங்க இருக்கிறாங்க. பிடிச்சிருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தர வருமானம் வரக்கூடிய ஒரு மணமகன் கிடைச்சா நல்லா இருக்கும் அது மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 20,000 ரூபாய் மந்த்லி வர மாதிரி ஒரு வேலைக்கு போகிற ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா அம்மா வந்து விருப்பப்படுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகாங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 21 வயசு ஆகுதுங்க. ஜாதி வந்து பார்த்திங்கன்னா இந்து செட்டியாருங்க இவங்க. அதாவது இவங்க வளையல் செட்டிங்க, அது செட்டியார்லேயே வளையல் செட்டியார் அப்படின்றவங்க இவங்க. ராசி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிங்க. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரங்க இவங்க. படிப்பு வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வேலை வந்து பார்த்திங்கன்னா எல்என்டியில் வேலை செய்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது கேஷியராக இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருமண நிலை வந்து பார்த்திங்கன்னா முதல் திருமணம் தாங்க. வசதி வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 2 ஏக்கரா நிலம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தம்பி ஒருத்தர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்க இவங்களோட தம்பி ஒருத்தர் இருக்காங்களாம். முகவரி வந்து பார்த்திங்கன்னா வாணியம்பாடியில் இவங்க இருக்காங்க. இவங்க வேலூர்லேருந்து பிரிஞ்சால் வாணியம்பாடி மாவட்டத்தில் இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா முதல் வரன் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா ஒரு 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 நிரந்தர வருமானம் வரக்கூடிய ஒரு மணமகனை தேடிகிட்டே இருக்காங்க. Okay friends, thank you.